சஹாபாக்களின் வரலாறுகளை சொல்லிக் கொடுப்பார்கள். இன்னைக்கு வரலாறு எதுவுமே சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை. எல்லாமே பிக் பாஸை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் நாம். இன்னைக்கு பிக் பாஸ் அதுதான் இன்னைக்கு ட்ரெண்டா போயிட்டு இருக்குது. யாரை எப்படி கெடுக்கலாம், யாரை எப்படி கொலை செய்யலாம், யாரை எப்படி அடிக்கலாம், யாரையெல்லாம் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு நியதியை சொல்லிக் கொடுப்பதுதான் பிக் பாஸ். அரை டவுசர் போட்டு உட்கார்ந்திருப்பாங்க. இதையும் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆண்களும் பெண்களும். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு நம்ம தாய்மார்கள் நிறைய பேர்கள் இதுல சிக்குண்டதின் காரணமாக தொழுகை போனது, திக்ர் போனது, ஸலவாத்து போனது, பயான் போனது, நல்ல காரியங்கள் அனைத்துமே இதனால் போய்விட்டது. வீட்டுக்குள்ள போனா கணவனுக்கு சாப்பாடு போனது. பிக் பாஸை பார்த்துக் கொண்டே இருந்தால் கணவனுக்கு சாப்பாடு வராது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், தாய்மார்கள் மிக சிறந்தவர்கள். ஆனால் அவர்கள் நல்ல காரியங்களை செய்து விட்டால் அவர்களை போன்ற வலிமார்கள் யாரும் இருக்க முடியாது. கண்ணியமானவர்களே, வலிமார்களை நாம் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களின் வரலாறுகளை வாசிக்க வேண்டும். அவர்களின் வரலாறுகளை வாசித்தால் நமக்கு கண்களில் எல்லாம் கண்ணீர் வராது, ரத்தம் தான் வரும். அவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள் வலிமார்கள். அடி வாங்கியிருக்கிறார்கள், உதை வாங்கியிருக்கிறார்கள், ஊரை விட்டு துரத்தப்பட்டிருக்கிறார்கள், செருப்பால் அடி வாங்கிய வலிமார்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சில பேர்கள் நபிமார்கள்.